Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலில் ஓபிஎஸ் ஆதரவாளர் marudhu azhaguraj இணைஞ்சிருக்காரு. அவரோட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
திமுக வந்து பாஜக எதிர்ப்பு தான் முக்கியமான அரசியலாக பண்ணுறாங்க. இப்போ அதிமுக நாங்கள் இவ்வளோ நாள் இருந்தவங்க, இப்போ எங்களுக்கு அவங்களுக்கும் உறவு கிடையாது, விட்டா போதும் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு ஒரு சொல்றதுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. தமிழகத்தோட பெரும்பாலான கட்சிகள் பாஜக எதிர்ப்பு மனநிலையில தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் மட்டும் பாஜக ஆதரவுன்னு சொல்றது இந்த தேர்தல் களத்தில் தனித்து நிற்கிற மாதிரி ஆகாதா?
அதாவதுங்க, பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைத்தால் எங்களுக்கு வாக்குகள் வரமாட்டேங்கிறது, சிறுபான்மை மக்கள் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க என்றெல்லாம் சொல்வது ஒரு போலியான கட்டமைக்கப்படுகிற திட்டமிட்ட போலி பிம்பம் அது. நான் கேட்குறேன், எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கீல்ல, பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு ஆன்டி இன்கம்பன்சி வேலை செஞ்சுருக்கோம். நீ இன்னும் சொல்ல போனால் கூட்டணியை கொஞ்சம் விசாலப்படுத்தி அமித்ஷா சொன்னது போல், அண்ணன் ஓபிஎஸ் சொன்னது போல் அமமுகவை உள்ஒதுக்கீடு பண்ணி புதிய தமிழகத்தை உள்ளே கொண்டு வந்து சரத்குமார் போன்ற அமைப்புகளையும் கொஞ்சம் கூடுதலை கூடுதலாக கூட்டணியை விசாலப்படுத்தி இருந்தாலே ஆட்சிக்கு வந்திருக்கலாம். நான் பாஜக பின் பலவீனம் என்று சொன்னால் பாஜக கூட்டணியில் எழுபத்தஞ்சு சீட்டு எப்படி சார் இருந்துச்சு?
அது பாஜக அவ்வளோ சப்போர்ட் இருந்துச்சுன்றீங்களா அந்த எழுபத்தஞ்சு நம்பர்ல?
ஏன் நான் இன்னும் சொல்கிறேன், தொண்ணூற்றி எட்டில் அம்மா கூட்டணி வச்சாங்க, முப்பது நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சாங்களே, பாஜக கூட்டணி பலவீனமா? இல்லை. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் இதே பாஜகவோடு கூட்டணி வைத்து தொண்ணூற்றி ஒன்பதுல ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றார்களே, பாஜக பலவீனமா? நான் சொல்ல, தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை அரசியல் சூழலுக்கேற்ப வாக்களிப்பார்களே தவிர தனிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை வன்மத்தோடு இது ஆகாது. எங்க நாட்டையே ஆளக்கூடிய இயக்கம் ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்காங்க. அந்த கட்சி கூட்டணி எனக்கு பலவீனம்னு சொல்றதுக்கு நீ என்ன பைத்தியமா? சரி விடுங்க. இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடந்ததில்ல, அதில் அண்ணாமலை பேச்சுவார்த்தைக்கு வந்தார், சரியாக வரல, அவருக்கு தனியாக போட்டிக்கிட்டாங்க. பாஜக இல்லாமல் தானே நீ போட்டிக்கிட்ட, நீ ஜெயிச்சிய?
இல்லை ஜி,
ஏன் ஜெயிக்கல? நீ தான் சொல்லியில பாஜக இல்லைன்னு ஜெயிப்பேன்னு, உள்ளாட்சி தேர்தலில் ஏன் தோத்த? நல்லா புரிந்து கொள்ளுங்கள், பாஜக என்பது சுமை அல்ல. இன்னும் சொல்ல போனால் தேசத்தை ஆளக்கூடிய இந்த தேர்தலை பொறுத்தவரை இன்னும் இன்னும் வேறு மாதிரி சொல்லுவோம். இப்பொழுது நடப்பது இந்த தேசத்தின் பிரதமர் மோடி தொடர்ந்து ஆள வேண்டுமா, ஆண்டது போது என்று முடிய வேண்டுமா, இதுதானே.
அவ்வளோதான், சிம்பிளாக தான் இருக்கு, அவ்வளோதான் இருக்கு.
மோடி வேணுமா வேண்டாமான்னு முடிவு எடுக்க போறான்.
வேண்டாமா?
இங்க எடப்பாடிக்கு என்ன வேலை?
ஓகே.
நீ யாரை சொல்லி ஓட்டு கேட்ப?
பிரதமர் வேட்பாளர்னு யாரை சொல்லுவாரு?
யாரை சொல்லி எடப்பாடி கேட்பியா?
ஓகே.
சொல்லுங்க பார்க்கலாம். நீ உன்னுடைய இப்போ எடப்பாடி சிலுவம்பாளையத்திலேயே கவுன்சிலர் தேர்தலையே இந்த தேர்தலில் எடப்பாடியுடைய கட்சி ஜெயிக்கலை. உன்னால் கவுன்சிலருக்கே கரையேற்ற முடியாத உன்னால் நீ எப்படி இப்போ இந்த பிரதமர் வேட்பாளர் என்று உன்னை சொல்லிக்க போறியா? ஆக என்னை பொறுத்தவரை இவர் சொல்வதெல்லாம் ஒவ்வாத கருத்து. பாஜக சரி, நீ சொல்றிய சிறுபான்மை மக்களுக்காக நான் வந்துட்டேன், இதை விட பச்சை பொய் ஒன்றும் கிடையாது. சிஏஏ முத்தலாக் தடை சட்டம், த்ரீ செவன்டி அமெண்ட்மெண்ட் ஆக்ட், முந்நூற்றி எழுபது சிறப்பு சரத்தை நீக்கியது. இத்தனை விவகாரங்களிலும் உள்ளே இருந்து ஓட்டு போட்டது நீ தானே.
வேற வழி இல்லாமல் பண்ணோம் அப்படின்றாரு அவர் சொல்றாரு, அப்படிதான் சொல்றாரு.
எப்படி சார்? என்ன ஓ அப்போ சட்டமன்றத்தில் எழுந்து கத்துனாரே திமுகவை பார்த்து, இந்த சிஏஏ சட் சிஏஏ சட்டத்தால் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட ஒருவர் இருந்தால் சொல்லுங்கள்.
சிறுபான்மையினருக்கு எதுவும் ஆகாது.
நீ தானே பேசுன.
இப்போ நீ வந்து சிறுபான்மை மக்களுக்காக, அதுவும் பொய். இன்னும் சொல்ல போனால் எடப்பாடியின் ஜாதகம் சிறுபான்மை மக்களுக்கு நன்றாகவே தெரியும். எடப்பாடி சுன்னத்து செய்து கொண்டு சிலுவையிலே தொங்கினால் கூட சிறுபான்மை மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள். அவர்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க பிறந்தவர்களாகத்தான் தங்களை நினைக்கிறார்கள். ஐந்து வேளை தொழுவது கடமை என்று சொன்னால் ஆறாவது கடமை திமுகவுக்கு வாக்களிப்பது என்று இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள். புரியுதா உங்களுக்கு? கிறிஸ்தவ பக்க மக்களை பொறுத்தவரை அவர்கள் ஓட்டு போடுவது திமுகவுக்காக கிடையாது, காங்கிரஸ் கட்சிக்காக, சோனியா காந்திக்காக. அவர்கள் பாஜகவுக்கு எதிரான கட்சி காங்கிரஸ், காங்கிரஸ் இருக்க மணிக்கு ஓட்டு போடுகிறார்கள். அதனால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை விட மாட்டேங்கிறது. சொல்ல புரியுதா உங்களுக்கு? காங்கிரஸ் அவர்கள் பக்கத்திலேயே வைத்திருப்பதற்கான காரணம் சிறுபான்மை மக்களிலே சிறு மக்கள் அவருடைய நம்பிக்கையை பெறுவதற்கு அந்த கட்சி நம்மோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த அரசியல் மதிநுட்பம் எல்லாம் எடப்பாடிக்கு இல்லை. ஏங்க, திராவிடம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் கேட்டாலே அதெல்லாம் புராணம்ங்கிறாரு. நல்லா புரிஞ்சுங்க. நீ திராவிட இயக்கத்தினுடைய மூன்றாம் தலைமுறை என்று சொல்லக்கூடிய உன்னால் திராவிடம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியவில்லை உனக்கு. சார், அரசியலில் பெரிய அறிவாளியாக இருக்கணும், இலக்கியம் பயின்று இருக்கணும், பிஹெச்டி பண்ணிட்டு வரணும்னு நான் சொல்ல வரல. நீ அண்ணாவை போல இருக்க வேண்டும் என்று ஆசை இல்லை, அம்மாவை போல வசீகரமாக இல்லை பரவாயில்ல, புரட்சி தலைவரை போல ஈர்ப்பு இருக்க வேண்டும் இல்லை பரவாயில்ல. ஆனால் அனைவரையும் அரவணைத்து செய்கிற தோழமை உணர்வு, தாய்மை பண்பு, தலைமை குணம் இருக்கணுமா இல்லையா? ஒரு கட்சிகளை போட்டி அனுமதிக்க மாட்டேன். ஏய், நீ தான் சொல்கிற ஒரு ஓட்டில் இருவர் தேர்வுன்னு எலெக்ஷன் நீ தானே நடத்தின, நீ தானே நடத்தின. சேலத்தில் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள்லாம் கேட்குறாங்க, ஏங்க ஏதோ ஒற்றை தலைமைன்னு. ஏங்க அதெல்லாம் கற்பனைங்க, சொன்னது நீ தானே. ஒரு வா ஒரு தலைவனுக்கு நாக்கு சுத்தமாக இருக்கணும், வார்த்தையும் வாழ்க்கையும் ஒன்றாக இருக்க வேண்டும். உன் கட்சி தொண்டர்களிடம் நீயே தேர்தலை நடத்தி இருவரும் தேர்வு என்று சொல்லி தேர்தலை நடத்தி முடித்து விட்டு ஓபிஎஸ்க்கு எம்ஜிஆர் சிலைக்கு கீழே வச்சு இனிப்பு ஊட்டுறாருங்க. ஊட்டி விட்டு நாலாவது நாள் நான் தான் அதிமுகவுக்கு அதிபருங்கிறாரு. வானகரத்திலே ஓபிஎஸும் எழுதிய கடிதத்தில் தான் அந்த பொதுக்குழுவே நடக்கிறது. பொதுக்குழுக்கு உள்ளே வருகிறார், பொறுக்கிகளை கூட்டி வைத்து தண்ணீர் பாட்டிலை வீசுகிறார், அவர் தாயை ஏசுகிறார். இது தலைமை பண்பா? அப்படி நடக்கிற போது நீ நல்ல தலைவனாக இருந்தால் எழுந்து என்ன சொல்லியிருக்கணும்? டேய், அவருடைய ஆதரவோடு தான்டா நான் நாலரை வருஷம் ஆட்சியை நடத்தி முடிச்சிருக்கேன். அவர் அம்மாவின் தேர்வுடா, நான் நான் ஊர்ந்து எடுக்கப்பட்டவன், அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் பத்து வருஷம் தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட் போட்டவர்ரா. நான் அதிமுகவை பத்து தேர்தலில் படுகொலியில் தள்ளவன்டா. நான் கூவத்தூரில் குத்த எடுத்தேன். அவருக்கான முதலமைச்சர் பதவி அம்மா இறக்கி வைத்த கிரீடம்டா. உலகத்தில் புரட்சி ஆண் வர்க்கத்தையே அதிகம் நம்பாத புரட்சி தலைவி அம்மா. அவர் நம்பிய ஒரே ஆண்மகன் அண்ணன் ஓபிஎஸ் இல்லையா? நீங்களே நினைச்சு பாருங்க. ஓபிஎஸ்ஐ புகழ்ந்தது போல புரட்சி தலைவி அம்மா யாரையாவது புகழ்ந்திருக்காங்களா? இதிகாசத்தில் கூட நான் இப்படி பார்த்ததில்லை. இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை இவர் கழகத்திற்கு உலகம் தந்த பரதன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாபெரும் மனிதரை நோக்கி ஆட்களை திரட்டி வைத்து நீ குடிகாரங்களை கூட்டி வச்சு பொதுக்குழுவில் கையெழுத்தே வாங்காம என்ட்ரியே இல்லை, எல்லாரையும் உள்ள அடைச்சி வச்சு திரட்டி வைத்த ஆட்களை வைத்து ஓபிஎஸ் மீது தாக்குதல் நடத்துவதற்கு நீ முயற்சிக்கிறாயே, அப்ப நீ நல்ல தலைவனாக இருந்தால் என்ன பண்ணிருக்கணும் சார்? எழுந்து நின்று அமைதியோடு இருங்கள். அரசியலிலே போட்டி ஜனநாயகம், அந்த ஜனநாயகத்தை அனுமதிக்க வேண்டும். அவர் கழகத்தினுடைய மூத்தவர், அவரை நீங்கள் இப்படி படுத்துறது இப்படி செய்கிறது தப்புன்னு சொல்லியிருந்தீங்கன்னா உன் மீது உங்களுக்கு எங்கள் போன்றவர்களுக்கு கூட ஒரு மரியாதை வந்திருக்கும். ஆனால் ஓபிஎஸ் மீது நடத்தப்பட்ட அசிங்கமான அருவருப்பான தாக்குதலை ஓர கண்ணால் ரசித்தாயே, நியாயம் இல்லையே.
ஓ பன்னீர்செல்வம் வந்து இரட்டை இலையில நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. எந்த அடிப்படையில் சொல்கிறாருன்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இப்போ வந்து சட்டப்படியும் சரி, தேர்தல் ஆணையப்படி அவங்கள்ட்ட தான் எல்லாமே இருக்கு.
இல்லை, அதாவது இல்லை இல்லை ரெண்டு விஷயம் இருக்குது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, முற்றிலுமாக கட்சி எடப்பாடியிடம் வந்து விட்டது, பல நீதிமன்றங்களிலே அவருக்கு தீர்ப்பு வந்து விட்டது, நீதிமன்றங்களுக்கு அரசியல் கட்சிகளை எப்படி அணுகுவது என்பது புரியாது. எங்களை பொறுத்தவரை நீதிமன்றங்கள் தந்திருக்கும் தீர்ப்புகளை நாங்கள் ஊனமுற்ற தீர்ப்பாக பார்க்கிறோம். எம்ஜிஆரின் விதிகளையும் எடப்பாடியின் சதிகளையும் பார்க்காமல் தீர்ப்புகள் தவறான தீர்ப்புகளாக நாங்கள் அதனை கருதுகிறோம். ஆனால் நீதிமன்றத்தினுடைய பார்வை வேறாக இருக்கும் கட்சிகளின் மீது, ஆனால் தேர்தல் ஆணையத்தின் பார்வை வேறாக இருக்கும். நான் ஒரு கட்சியை நிறுவி என் கட்சிக்கான விதிகளை வகுத்து அதனை கொண்டு போய் தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்து இதுதான் என் கட்சிக்கான விதி என்று ஒப்படைத்ததற்கு பிறகு தேர்தல் ஆணையம் தன்னிடம் அவர்கள் கொடுத்த விதிகளின்படி இந்த கட்சி நடக்கிறதா என்பதை கண்காணிக்கிற பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு. சரியா? இப்போ தேர்தல் ஆணையம் பார்க்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் தேர்தல் நடக்குது, தொண்டர்கள் தேர்வு செஞ்சாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ். சரியா? அஞ்சு வருஷத்துக்கு ஓட்டு போட்டு நீங்கள் ஒரு எம்எல்ஏ உருவாக்கிட்டீங்க. மூணு வருஷத்தில் நான் தான் ஓட்டு போட்டேன் அவருக்கு, இவருக்கு மூணு வருஷம் போதுங்கன்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் அபாலிஷ் பண்ணுமா?
முடியாது.
ஐந்தாண்டு காலத்துக்கு எம்பிக்கு ஓட்டு போட்டு போட்டு இல்லைங்க அவர் சரியில்லைங்க ரெண்டு வருஷத்துல முடிச்சுக்கிறோம்னு சொன்னால் ஒத்துக்குமா? அதுபோல ஒரு அரசியல் கட்சியினுடைய தொண்டர்கள் வாக்களித்து ஐந்தாண்டு காலத்திற்கு இவர்கள் தான் ஒருங்கிணைப்பாளர், இவர் தான் தலைவர் என்று தீர்மானித்ததற்கு பிறகு அதனை இடையில அபாலிஷ் பண்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னால் வாக்களித்த தொண்டர்களுக்குத்தான் உரிமை இருக்கிறது. நீ எடப்பாடிக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொன்னா நீ இன்னொரு தேர்தலை தொண்டர்களை வைத்து நடத்தி எனக்கு செல்வாக்கு என்று நீ நிரூபித்திருக்கணும். தொண்டர்கள் தேர்வு செய்ததை ரெண்டாயிரத்தி ஐநூறு பொதுக்குழு உறுப்பினரை வச்சு நான் தான் தலைவர்னு சொல்றாரு. ஆக சட்டத்துக்கு புறம்பான அபகரிப்பை தேர்தல் ஆணையம் ஏற்காது, ஏற்காது.
தேர்தல் ஆணையம் ஏற்காது சார். இப்போ நீங்கள் தேர்தல் ஆணையத்தை முறையிட்டு நீங்கள் அதிமுக உங்களுக்கு கொண்டு வரீங்க, அதெல்லாம் ஓகே. இந்த தேர்தல் இப்போ இன்னும் மூணு மாசம் கூட மேக்சிமம், இதுல அதி இரட்டை இலை அதிமுக நிற்போம் அப்படின்னு சொல்றது எந்த எப்படி பொருந்தும்?
ஈரோடு கிழக்கு தேர்தலிலே அவருக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுக்கிற போது நீதிமன்றம் சொன்னது, இது ஒரு தற்காலிக ஏற்பாடு, ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு மட்டும்தான் உங்களுக்கு இந்த சின்னம் தரப்படுகிறது.
ஏதோ ஒரு ட்விஸ்ட் எதிர்பார்க்கலாம் நாங்கள் இன்னும் அடுத்த ஒரு ஒரு மாசத்துல.
நிச்சயமா நடக்கும் சார், நிச்சயமா நடக்கும். நீங்க எழுதி வச்சுங்க, நிச்சயமா நடக்கும். ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு மட்டும் பிரத்யேக ஏற்பாடாக ஒரு பஞ்சாயத்தை பண்ணுச்சு, அதுவே தவறு. என்னை பொறுத்தவரை நான் பார்த்த விசித்திரங்கள் இது. என் அரசியல் வாழ்க்கையில் நானும் மூணு முதலமைச்சர்கிட்ட வேலை செஞ்சுட்டேன். பிறந்து ஏழு எட்டு வயசுல அரசியலில் இருந்து இருக்கேன். எனக்கு இப்போ ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. என் அரசியல் வாழ்க்கையில் நீதிமன்றம் எடப்பாடிக்கு நீதிமன்றத்தில் கிடைத்த வாய்ப்புகளைப் போல ஒருவருக்கு கிடைத்து நான் பார்த்ததே இல்லை. தேர்தல் நடைமுறை அமலுக்கு வந்து விட்டாலே முக்கிய அறிவிப்புகளை யாரும் வெளியிடக்கூடாது. ஆனால் ஒரு உச்சநீதிமன்றம் தேர்தலுக்கு மூணு நாள் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்பாக எல்லாம் எடப்பாடிக்கு சாதகங்களை கொடுத்தது.
இதை நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா சார்? இவ்வளோ வாய்ப்புகள் எடப்பாடிக்கு கிடைச்சது அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. பாஜகவுக்கு அவர் என்னைக்கு எப்பெல்லாம் ஃபேவராக இருந்தாரோ அப்போல்லாம் அவருக்கு இருந்தது. இன்னைக்கு நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு இந்த ஃபேவர்லாம் திரும்பும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நாங்கள் அப்படி எடுத்துக்கவே இல்லை. எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒன்று தான் கேட்குறோம், ஏதோ ஒரு நீதி தேவதைக்கு சரி எம்ஜிஆரின் விதியை பார்க்க பார்க்காதா? ஏதோ ஒரு நீதி தேவதை எம்ஜிஆரின் சட்ட விதிகளை கருக்கொண்டு பார்க்காதா? ஜெயச்சந்திரன் ஒருத்தர் ஒரு நீதியரசர் தீர்ப்பு எழுதினார், அதுதான் சார் தீர்ப்பு. அதிமுகவின் சட்ட விதிகளில் ரொம்ப சிம்பிள் சார். நீங்கள் இந்த வீட்டை கட்ட போறீங்க, ஒரு டிராயிங் ரெடி பண்ணுறீங்க, இன்ஜினியர் வச்சு டிராயிங் ரெடி பண்ணுறீங்க. டிராயிங் ரெடி பண்ணி எங்கே அப்ளை பண்ணுவீங்க? சிஎம்டிஏக்கு. சிஎம்டிஏ என்ன பண்ணும்? கரெக்டாக பிளான் போட்டிருக்காங்களா? விட வேண்டிய விஷயங்கள்லாம் விட்டுருக்காங்களா? விதிமுறைகளை க பின்பற்றி இருக்கிறதா என்று அந்த வரைபடத்தை பார்த்துட்டு உங்கள் பிளான் அப்ரூவ்டு அப்படின்னு சொல்லி அப்ரூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்ரூவல் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டை கட்ட ஆரம்பிப்பீங்க. அந்த அப்ரூவல் படியே உங்கள் வீடு கட்டப்படுகிறதா என்பதை இங்கே இருக்கக்கூடிய இந்த லோக்கல் பாடி பஞ்சாயத்து உங்களை கவனிக்கும். சரியா? முறை அந்த அனுமதி பெற்ற வரைமுறை வரைபடத்திற்கு மாறாக நீங்கள் வீட்டை கட்டினா என்ன பண்ணும்? வார்னிங் கொடுக்கும், வந்து இடிக்கும். சரியா? ஜேசிபியோடு வந்து இடிச்சிருவாங்கடா, நீ பிளான் வாங்கினது வேற, கட்டுறது வேற. அதுபோலத்தான் ஒரு கட்சிகளுக்கான விதிகளை நிர்வகி தீர்மானித்து அந்த விதிகளை தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்துவிட்டு அந்த விதிகளின்படி ஒரு கட்சி நடத்தப்படுகிறதா என்பதை தேர்தல் ஆணையம் கண்காணிக்கும். சரியா? ஆக எம்ஜிஆர் ஒரு விதிகளை தொகுக்கிறார், உச்சபட்ச அதிகாரம் பொதுக்குழுக்கு உண்டு என்று சொல்கிறார். ஆனால் ஒரு ட்விஸ்ட் இங்கே வைக்கிறார். நாற்பத்தி மூணு விதி என்ன சொல்றாருன்னா, இந்த கட்சியின் பிறப்பு நோக்கம் ஒரு தொண்டனும் தலைவனாக வேண்டும், தலைவனை தொண்டன் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இதை எந்த காலத்திலும் மாற்றக்கூடாத விதி. நல்லா புரிஞ்சுங்க, இது எந்த காலத்திலும் மாற்றக்கூடாத விதி என்று சாசனமாக உயிரெழுதி போயிருக்கிறார். அந்த விதியை புரட்சி தலைவி அம்மா முப்பத்தி மூணு வருஷம் பொதுச் செயலாளராக இருக்காங்க, மாற்றினாங்களா? அவர்கள் மாற்றிருந்தால் யாரும் கேட்க முடியுமா? மாற்றவில்லை. ஆனால் ஒண்ட வந்த புடாரி ஊர் புடாரியை விரட்டின மாதிரி நீ கூவத்தில் உள்ள குத்தகை எடுத்து வந்த ஒரு தற்காலிக தலைவன், யானை மாலை ஓட்டு தலைவனான கதை. ஆக நீ வந்துக்கிட்டு என்ன பண்ற? சட்டை நிறத்திற்கு பொத்தான் பொருத்துவது போல உனக்கேற்றாற்போல் கட்சி விதிகளை மாற்றிக்கொண்டு கட்சியை அபகரிப்பதற்கு முயற்சிக்கிறாய். இது அபகரிப்பு, ஆக்கிரமிப்பு என்று நாங்கள் ஒவ்வொரு நீதிமன்றமாக முறையிடுகிறோம். என்னை பொறுத்தவரை அதிமுக உடனடியாக ஒன்றுபட்டு அனைவரும் ஒன்றாகுதல் வேண்டும், அதன் மூலம் வென்றாகுதல் வேண்டும், வெற்றி பாதைக்கு உடனே திரும்பியாக வேண்டும்.
சின்ன கிளாரிஃபிகேஷன், அந்த ஒன்றில் வந்து ஒற்றை தலைமையா இரட்டை தலைமையா?
ஒன்றே ஒன்றுங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல எல்லோரும் ஒன்றாவோம். ஒன்றானதுக்கு பிறகு ஒரு வழிகாட்டும் குழுவை போடுங்க, அதே ஒருங்கிணைப்பாளர்கள் இருங்க, புரியுதா உங்களுக்கு? கட்சியை வெற்றி பாதைக்கு திருப்புங்க, நல்ல காலச்சூழலில் தேர்தல் நடத்துங்க. கழக தொண்டர்கள் எடப்பாடி தான் ஒற்றை தலைமை என்று சொல்லி தேர்வு செய்தால் நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். ஓபிஎஸ் தான் தலைவர் என்று தொண்டர்கள் தேர்வு செய்தால் நீ ஏற்றுக்க. நீ ஏன் ஜனநாயகத்தை அனுமதிக்க மாட்டேங்கிற? நாங்கள் சொல்வதெல்லாம் தொண்டர்களை வைத்து தேர்தல் நடத்து என்று தான் கேட்கிறோம். இதை அவர் அனுமதிக்க மாட்டேங்கிறார். நாங்கள் கேட்பது ஜனநாயகம் தான். இப்போ இன்னொன்று சொன்னீங்க, இப்போ எப்படி ரெட்டலை உங்களுக்கு? நாங்கள் ஒன்று தான் சொல்கிறோம், நீதிமன்றம் ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு மட்டும்தான் இரட்டை இலையை எடப்பாடியிடம் கொடுத்தது.
இந்த
இன்னொன்று சொல்லியிருக்கு நீதிமன்றம், ஒரிஜினல் சிவில் வழக்கு main case in pending in court, நீதிமன்றத்தில் ஒரிஜினல் வழக்கு இன்னும் பெண்டிங்கில் இருக்கு. அப்படிங்கிற போது எங்களுக்கும் தேர்தல் இரட்டை இலைக்கு பங்கு இருக்கிறது என்று எங்கள் ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் ஆணையத்திடம் முறையிடுகிற போது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு சின்னம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
ஸோ இப்போ வந்துட்டு இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ணாமலைக்கும் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்களுக்கும் பெரிய ஒரு வார்த்தை போர் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் பாஜகவோட இணக்கமாக இருக்கீங்க, உங்களோட எப்படி இருக்காரு அண்ணாமலை? உங்களுக்கான உறவு எப்படி இருக்கு?
எங்களை பொறுத்தவரை அண்ணாமலை அவர் கட்சியை வளர்ப்பதற்கு நடக்கிறார், ஓடுகிறார், பாடுகிறார், எதையோ செய்கிறார். அது அவருடைய விவகாரம். எங்கள் கட்சியை நாங்கள் ஒன்றுபடுத்தி பலப்படுத்தி மீண்டும் வெற்றி பாதைக்கு திருப்பிவிட வேண்டும் என்று முயற்சிக்கிறோம். இது எங்களுடைய நிலைப்பாடு. நான் கேட்கிறேன், அண்ணாமலை எண்மண் எண் மக்கள் யாத்திரையை ராமேஸ்வரத்தில் தொடங்குகிற போது அங்கே மேடையில் நின்று உறக்க கூவியது ஆர் பி உதயகுமார். பார்த்தினா ஜெயின் ஜார்ஜ் கோட்டை நடுங்குது, புறப்பட்டுட்டாரு, இவர் போய் முடியும் போது திமுக ஆட்சி கவுந்துரும், அண்ணாமலை. இது யார் பேசுனது? ஆ சரி, அதே அண்ணாமலை தானே ஈரோட்டு கிழக்கு தேர்தலுக்காக எடப்பாடிக்கு எங்களிடம் தூது வந்து எடப்பாடி கேட்டதையெல்லாம் செய்து கொடுத்தார் அல்லவா?
பேசுங்க.
உங்களுக்கு சாதகமாக அண்ணாமலை செயல்படுகிற போது அண்ணாமலை உங்களுக்கு இணைக்கிறார், சரியா? அதே நேரத்தில் அவர் கட்சியை அவர் வளர்ப்பதற்கு முயற்சிக்கிற போது உங்களுக்கு பிடிக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு எங்களை பொறுத்தவரை நாங்கள் நட்பை கற்பு போல காக்கிறோம். இப்ப பாஜகவோடு உறவை முறித்துக் கொள்வதற்கு காரணம் என்ன சார்? சொல்லுங்க சார். அதிமுகவை பாஜகவை உடைத்தது.
அவங்க சொல்றது வந்து எங்க தலைவர் இல்லை, நீங்க சொன்ன மாதிரி அண்ணா, ஜெயலலிதா இவரெல்லாம் பத்தி தவற பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க.
நான் நான் சொல்லட்டுமா? விமர்சனங்கள் அரசியலிலே எல்லா கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதோ ஒரு கருத்திலே முரண்படுவோம். நான் சொல்ல புரியுது உங்களுக்கு? அண்ணாவினுடைய கருத்தாங்க கருத்தை பாஜக முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டால் அவர்களுக்கு தனி கட்சி எதற்கு?
சேர்ந்துடலாமே.
அதிமுக சேர்ந்துட வேண்டியானே. விமர்சிப்பதற்கு ஜனநாயகத்தில் அனுமதி உண்டு அல்லவா? ஆனால் அந்த விமர்சனங்களுக்கு சரியான பதில் சொல்வதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது.
கண்டிப்பா.
அண்ணாமலை விமர்சனத்துக்கு பதில் சொல்.
அவர் விமர்சனம் செய்தார். ஒரு நேரத்தில் அம்மாவை கூட அவர் விமர்சனம் செய்தார். அதற்கு பிறகு அவர் இல்லை, நான் அப்படி சொல்லவில்லை என்று தன் கருத்தை மாற்றிக்கொண்டார். மாற்றம் எனது மாநில தத்துவம் மாறாதிருக்க யான் விலங்கல் என்று சொன்னான் கண்ணதாசன். மாறினா தான் சார் மனுஷன், மாற்றங்கள் தான் சார் மனுஷன். ஒரே கருத்தில் உயிர் வாழ முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். பாரதிய ஜனதா கட்சி அமைக்கக்கூடிய கூட்டணி ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சதவீதத்தை எட்டி பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் எடப்பாடியின் அரசியல் என்னாகும்? எடப்பாடியை வெளியே போன்னு சொல்லுவான். பத்து தேர்தல் எடப்பாடி தோல் பத்து தேர்தல் தோல்வி எடப்பாடியை வெளியேறுன்னு சொல்லுவான். இதுதான் நடக்கப் போகிறது. என்னை பொறுத்தவரை விநாசகாலை விபரீத புத்தி. நமக்கான காரியங்கள் நல்லதாக நடக்கிற போது நல்ல ஆலோசனைகளை நாம் ஏற்றுக்கொண்டு, பிறர் சொல்லும் அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டு நாம் நடப்போம். உனக்கு உதவி செய்தவர்களையே நீ உதாசீனப்படுத்தினாய். உன் துரோகத்தின் தொடர்கதை இப்பொழுது முற்றுப்பெறும் நேரை வந்துவிட்டது. சின்னம்மாவுக்கு துரோகம், ராவணனுக்கு துரோகம், சேலம் கண்ணனுக்கு துரோகம், முத்துச்சாமிக்கு துரோகம், செங்கோட்டையனுக்கு துரோகம், நாலு வருஷம் ஆட்சி நடத்துவதற்கு உதவி செய்த ஓபிஎஸ்க்கு துரோகம், ஆட்சி நடத்துவதற்கு உறுதுணையாக நின்ற பாஜகவுக்கு துரோகம் என்று தொடர்ந்து வந்த எடப்பாடியின் துரோகம் வற்றி போய் முற்று பெறுவதற்கான வேளை வந்துவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே எடப்பாடியின் துரோகம் ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் என்ன ஒரு வேதனையாக இருக்கிறது என்று சொன்னால், திட்டமிட்டே அவர் மூன்றாவது அணி அமைத்து வாக்குகளை பிரிப்பதன் மூலம் திமுகவுக்கு மறைமுகமாக உதவுகிறாரே, இதனை எப்படி தடுப்பது என்று நினைக்கிற போது நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், தமிழகத்து மக்கள் புத்திசாலிகள். எடப்பாடிக்கு போடும் ஓட்டு என்பது அது ஒரு செல்லா காசு. இரட்டைகளை அவர் கையில் கிடைத்தாலும் சரி கிடைக்காவிட்டாலும் சரி, எடப்பாடி பிரிப்பதற்காக நிற்கிறார், ஜெயிப்பதற்காக நிற்கவில்லை. வாக்குகளை பிரித்து மறைமுகமாக திமுகவுக்கு உதவ பார்க்கிறார் என்பதை மக்கள் புரிந்து கொண்டு விட்டு, திமுகவுக்கு எதிரான கூட்டணி பாஜக தான், திமுகவை வீழ்த்தும் கூட்டணி பாஜக கூட்டணி தான் என்று முடிவெடுத்து விட்டால் ஒரு மிக பெரும் வெற்றியை தமிழ்நாட்டிலே பெற முடியும் என்று நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கை நிச்சயமாக பலிக்கும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் கூட கேட்கலாம், எதுக்கு இங்கே வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணி அமைக்கணும்? நடப்பது நாடாளுமன்ற தேர்தல். தேசிய முற்போக்கு கூட்டணிக்கும் இந்திய கூட்டணிக்கும் இதில் வந்து இப்போ நீ ஒன்று தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் முன்னிறுத்தப்பட்டால் சரியாக இருக்குமா? கே எஸ் அழகிரி முன்னிறுத்தப்பட்டால் சரியாக இருக்குமா? முதலமைச்சரான அழகிரி மு க ஸ்டாலின் முன்னிறுத்தப்பட்டால் தான் சரியாக இருக்கும். அதுபோல் இங்கே அண்ணாமலை முன்னிறுத்தப்பட்டால் சரியாக இருக்குமா? அனுபவம் வாய்ந்த அதிமுகவினுடைய மூன்று முறை முதலமைச்சராக இருந்த அண்ணன் ஓபிஎஸ் என்கின்ற ஒரு மூத்தவரின் தலைமையிலே அரசியல் முன்னெடுக்கப்பட்டால் சரியா இருக்குமான்னா, இதுதான் களத்துக்கு சரியா இருக்கும். கூட்டணியின் பெயர் தேசம் தழுவியதாக இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை இங்கே திராவிட இயக்கங்களை முன்னிலை முன்னிலைப்படுத்தி தேசிய கட்சிகள் போகிற போது வெற்றி வரும். அந்த அடிப்படையில் அண்ணன் ஓபிஎஸ் உடைய தேர்தல் அனுபவத்தை அவர் அவருக்கு அவரை கையில் வச்சுக்கிட்டு நான் நம்புகிறேன், அவருடைய அனுபவம் முன்னிறுத்தப்பட்டு பின்னாடி அண்ணாமலை, டிடிவி தினகரன், அன்புமணி போன்ற இளந்தாரிகளுடைய கூட்டம் ஒன்று சேர்ந்து புதிய தமிழகம், ஜான் பாண்டியன், புதிய நீதி கட்சி, ஐஜேகே பச்சைமுத்து என்று ஒரு பெரிய அணிவகுப்பு தோரணங்கள் கூட்டணியாக கட்டப்பட்டால், இதுதான் திமுகவை வீழ்த்துகிற கூட்டணி என்பதை மக்களிடம் சரியாக கொண்டு சென்று விட்டால், நைன்டீன் நைன்டி எயிட்டில் நான் சொன்னேன்ல, பாஜகவோடு அதிமுக முதன்முறையாக கூட்டணி வைத்து முப்பது தொகுதிகளை வெற்றி பெற்றது போன்று வெற்றி பெற முடியும் என்று நான் நம்புகிறேன்.
ஓகே சார், உங்களோட ஆசைகளும் எல்லாத்துக்குமே மக்கள் பதிலளிக்க காத்திருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மாதங்கள் நமக்கு எல்லாம் தெரிஞ்சிடும்.
நிச்சயம். மிக்க
நேரத்தை பகிர்ந்துட்டு கருத்துக்களை சொன்னதுக்கு நன்றி சார். நன்றி நன்றி நன்றி.
மிக்க நன்றி சகோதரர்.